ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, rahu ketu peyarchi. ஆனால் கணிக்க முடியாத ராகு இந்த இடத்துல இருக்கிறாங்க, அவர் என்ன வேலை செய்ய போகிறாருன்னு தெரியலையே அப்படின்னு கணிக்க முடியாத ஒரு விஷயம் சப்ஜெக்ட் இருக்குன்னா அது அந்த ராகு கேது தான். ராகு கேது ஒன்பது ஆதித்யாதி நவகிரகங்களிலே மிக ஒரு வலிமையான கிரகம், பவர்ஃபுல் பிளானட்ஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா கேது தான் ஃபர்ஸ்ட். கேது தான் ரொம்ப பவர் அதிகம். ராகு கூட ஆசையை தூண்டி விட்டுடுவார், தர தரன்னு இழுத்து வந்து மேலே விட்டுடுவார், அப்புறம் அப்படியே மொத்தமாக தள்ளி விட்டுவார், அதில் பாதாளத்தை வந்து விழுந்துடணும். சாதாரணமாக ஒரு தொழிலை ஆரம்பிச்சிருப்பாங்க, படிப்படியாக முன்னுக்கு வந்து முன்னுக்கு வந்து கிட்ட கடைசியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி இரநூறு கோடி லெவலில் ஒரு அப்புறம் ஃபண்டு டிமாண்ட்னு மொத்தமாக போய் மாட்டின்னு உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம எத்தனையோ அடையாளங்கள் சொல்ல முடியும். சினிமா துறையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒருத்தர் இருப்பார், கட கட கடன்னு வளர்ந்து வந்திருப்பார், வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டார், தேவையில்லாத வம்பு வழக்கில் போய் மாட்டிப்பார். இந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளினாலே குடும்ப பிரிவுகள், விரிசல்கள் ஏற்படுது. ஏன் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சன்னியாசிகள், ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களாகட்டும், ஒரு பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க தொழில் அதிபர்களாகட்டும், அல்லது விவசாய பெருமக்களாகட்டும், சாகா சாதாரண சக மனிதர்களாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், நான் ஒன்றும் இல்லை சாமி, சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டுருக்கேன், பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் வேலை செய்யக்கூடிய ஒருவனை அந்த இடத்துக்கே பாஞ்சு பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய முதலாளி ஆக்கி ஆக்கக்கூடிய திறமை, வல்லமை, சக்தி இந்த ராகு கேதுக்கு இருக்கு. இந்த rahu ketu peyarchi வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நாலு மணிக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்போ இந்த rahu ketu peyarchi உங்க ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். மார்ச் இருபத்தொம்போது சனி பெயர்ச்சி, மே பதினொன்று குரு பெயர்ச்சி. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியை காட்டிலும் நாளைக்கு காலையில் என் கஷ்டம் தீரணும்னா அதுக்கு ராகு கேது தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவங்க தான் டாக்டர், அவங்க தான் சாமி மருத்துவர். நினைச்ச மாத்திரத்தில் ஒரு மனிதனை உயர்த்தி கொண்டு வரக்கூடிய ஒரு பேர் ஆற்றல். நான் தான் நிறைய அடையாளங்கள் சொல்லியிருக்கேன். சினிமா துறையில் சொல்லியிருக்கிறேன், அரசியல் துறையில் சொல்லியிருக்கேன், அரசியல் நண்பர்கள் சொல்லியிருக்கிறேன், தொழில் துறையில் சொல்லியிருக்கிறேன். எல்லா உயர்வுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த rahu ketu peyarchi மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று நடைபெறுகிறது. அப்போ உங்கள் ராசிக்கு அந்த ராகு பகவான் எத்தனாவது பாவமாக அமைகிறார், உங்களுக்கு என்னெல்லாம் மாற்றம் நடக்கப் போகுது அப்படிங்கிற ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ராசி பலனை பார்க்கலாம் வாருங்கள். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, rahu ketu peyarchi மேஷத்தை பொறுத்த வரையில இது நாள் வரையில் நிறைய கால தாமதங்கள், நிறைய சப்ஜெக்டில் நினைச்ச விஷயங்கள், ஒரு இடம் விற்கிறதா இருக்கலாம், இடம் வாங்குறதா இருக்கலாம், அல்லது ஒரு ரொட்டேஷனாக இருக்கலாம், அல்லது பணங்காசு சம்மந்தப்பட்ட காசு பணம் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், குடுக்கல் வாங்கலாக இருக்கலாம். இதெல்லாம் ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுத்துருக்கும். காதலர்களாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுட்டு நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கூட ஏமாற்றங்கள், பிரிவுகள், அப்புறம் பணங்காசு கொடுத்து ஏமாறுறது, சிக்கலில் மாட்டிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு ஒரு இடத்த வாங்கிட்ட சாமி இது மூவ் ஆகவே இல்லை, இந்த மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள், குழப்பங்கள், மனக்குழப்பம். கேதுன்னு சொல்லிட்டாலே அவங்களுக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொல்ல தெரியாது. ஏன்டா இப்படி இருக்க நீ அப்படின்ட்டா தெரிலிங்க அப்படின்வாங்க. ஆனால் டிப்ரெஷனில் இருப்பாங்க. வீண் விரயங்கள் இருந்திருக்கும், காசு பணம் காணாமல் போயிருக்கும். இப்படியெல்லாம் பலவிதமான மனக்குழப்பத்தில் மனசில் ஒரு பயம், வீண் விரயங்கள், இன்னும் சொல்லப்போனால் எதிரிகளுடைய தொந்தரவுகள், புதுசு புதுசாக எதிரி உருவாவாங்களாம், ஒன்றுமே பண்ண முடியாது உங்களால். அப்படியெல்லாம் புதிய எதிரிகளுடைய தொந்தரவுகள், இதெல்லாம் சந்தித்து வரக்கூடிய மெயினாக ஃபண்டு டிமாண்ட், இது சம்பந்தமாக சந்தித்து வரக்கூடிய மேஷ ராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் ராகு செல்கிறார் என்ற நல்ல செய்தியை உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேஷ ராசி அன்பர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயம் இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும், கை கொடுக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை வாரி வழங்கக்கூடிய வாய்ப்பு இந்த ராகு ஏற்படுத்த போகிறார். விவசாயம் சிறப்பானதாக இருக்கும், மகசூல் அற்புதமாக இருக்கும். விவசாய பொருட்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்கள். அப்போ விவசாய பெருமக்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மேஷ ராசிக்கு சிறப்பாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் மாதம் வரையிலுமே கூட அற்புதமான கால நேரமாக உங்களுக்கு அமைய போகிறது. மேஷ ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். ராகுவால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். கலைத்துறையை சார்ந்தவர்கள், அப்ப யாராக இருந்தாலும் மேஷ ராசி அன்பர்களே, லாபத்தில் வரக்கூடிய ராகு உங்கள் ஜாதகம் சரியாக இருக்குமேயானால், நான் எல்லாருக்கும் அதை தான் சொல்றது உண்டு, கிரகம் கொடுக்க தயாரா இருக்கு, வாங்கிக்கக்கூடிய அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடிய அந்த அதிர்ஷ்டம் உங்க ஜாதகத்துல இருக்கா, நீங்க அதை தான் செக் பண்ணிக்கணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டமான ராகு கேது பெயர்ச்சியாக அமைகிறது. மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.